சமர்ப்பணம். மனதை ஒரு நிலைப்படுத்தணும். மனம் என்ன பண்ணுன்னு கேட்டிங்கன்னா, ஒரு இடத்துல உட்கார்ந்துட்டோம்னா பல்வேறு இடங்களுக்கு இந்த மனம் போகும். இந்த பல்வேறு நிலைகளுக்கு அது போகும். ஒரு மனுஷனுக்கு ஒரு மனம் இல்லைங்க, பல மனம் இருக்கும். இங்கே என்ன பண்ணலாம், அதை என்ன பண்ணலாம், அதை என்ன பண்ணலாம் திட்டம் போட்டு அந்தந்த வேகத்தில் மனம் வேலை செய்யும். அந்த மனம் பல்வேறு இடங்களுக்கு போகிறதுனால எந்த வேலையுமே உருப்படியாக செய்ய முடியாது. ஆக மனதை ஒருமுகப்படுத்தணும்னா பாருங்க, கைகளை விரிச்சுக்கிட்டு இப்படி ஒன்றோடு ஒன்று இணைத்தா இதுக்கு பேர் கோபுர முத்திரை. இந்த கோபுர முத்திரையை நாம் பண்ணணும்னா மனம் ஒருங்கிணையும். புருவ மத்தியில் அப்படி கவனத்தை வச்சுக்கிட்டு நம்ம ஏதேனும் ஒரு சித்தருடைய நாமத்தை, ஒரு குருவினுடைய நாமத்தை மனசுக்குள்ளேயே சொல்லிட்டு இருக்கலாம். நாக்கை உள்ள மடக்கிக்கணும், கவனம் புருவ மத்தியில் இருக்கணும். நாக்கை உள்ள மடக்கிட்டோம்னாலே மூளை, ஹிருதயம், சிறுநீரகம் மூன்றுல இரத்த ஓட்டம் சீராகும், நினைவாற்றல் கூடும், பிட்யூட்ரி பீனியல் இந்த கிளாண்டு சரிவர வேலை செய்யும், மன திடம் உருவாகும், சிந்தை ஒடுங்கும். மனமானது ஒரே இடத்துல குவிகிறதுனால மூளை செவ்வனே இயங்கி நல்ல நினைவாற்றலை கொடுக்கும். நாக்கை உள்ளே வச்சுக்கணும். நாக்கை இப்படி இப்படி வச்சுக்கலாம். மனசுக்குள்ள ஒரு சித்தரினுடைய நாமம். இப்போ நம்ம சத்யேந்திர சித்தரை வணங்கலாம்னு வச்சுக்கோங்க. எப்படி சொல்லணும்? ம நாக்கை மடக்கிட்டா சத்தம் வராது. அதனால் நீங்கள் வெறும் மனசுக்குள்ள ஓம் சத்யேந்திர சித்தர் திருவடி சரணம் அப்படிங்கிறத நூற்றி எட்டு முறை புருவ மத்தியில் கவனத்தை வச்சுட்டு வேற எந்த சிந்தனையும் இல்லாமல் நாக்கை மடக்கிட்டு பாருங்க, சுவாசத்தை எடுத்துக்கிட்டு கவனம் முழுவதும் புருவ மத்தியில நாக்க உள்ள மடக்கிற போதே உங்களுடைய கவனம் சிதறாது.
உள்ளேயே ஓடிட்டு இருக்கும். உங்கள் உடம்புக்குள்ளேயே அந்த அதிர்வலைகள் ஏற்படுவதை உணர முடியும். புருவ மத்தியில் கவனம் குவியும். உங்கள் ஒட்டுமொத்த ஜீவனும் இங்கே வந்து உட்காந்துரும். புறத்தாக்கத்திலிருந்து விடுதலை, நினைவாற்றல் கூடும். இதில் இன்னொரு அதிசயம், மாணவர்கள் இதை செஞ்சால் நினைவாற்றல் கூடும், மற்றவர்களுக்கு இது நினைவாற்றல் கூடும். இதய கோளாறு உடையவர்களுக்கு இதய கோளாறு பரிபூரணமாக குணமாகும். இப்படி வைக்கிறதின் மூலமாக இரத்த குழாயில் நைட்ரிக் ஆக்சைடு ப்ரொடியூஸ் ஆகும். இந்த நைட்ரிக் ஆக்சைடுடைய வேலை என்னன்னு கேட்டிங்கன்னா, இதய குழாய்களில் அந்த வால்வுகளில் அடைப்பு இல்லாமல் வேகமாக புஷ் பண்ணி கொடுக்கும். பகலில் நம்ம அசைவோடு இருக்கிறதுனால அந்த நைட்ரிக் ஆக்சைடு ஆட்டோமேட்டிக்காக நம்ம இரத்த குழாய்களில் இரத்த நாளங்களில் உருவாகும். இரவு நேரத்தில் அசைவற்று கிடக்கிற போது நைட்ரிக் ஆக்சைடு ப்ரொடக்ஷன் இருக்காது. நீங்கள் படுக்கிறதுக்கு முன்னாடி மார்பில் இந்த முத்திரையை வச்சுட்டு படுத்தோம்னா நைட்ரிக் ஆக்சைடு ஆட்டோமேட்டிக்காக ப்ரொடியூஸ் ஆகிடும். ஒரு அஞ்சு நிமிஷம் வச்சுட்டு இருந்தாலே இரவு முழுவதும் உங்களுடைய இதயத்தை இந்த முத்திரை பாதுகாக்கும். இந்த முத்திரை நினைவாற்றல் மட்டுமல்ல, இதய கோளாறுகளையும் தீர்க்கக்கூடிய வல்லமை கொண்டது. இந்த முத்திரையை எல்லோரும் செய்யுங்க, ஆனந்தப்படுங்க, நினைவாற்றல் கூடும், நல்லா படிக்கக்கூடிய வல்லமை உருவாகும். இது விளையாட்டல்ல. இது தொடர்ந்து மாணவர்கள் செஞ்சாங்கன்னா நானூறு பக்கங்கள் கொண்ட ஒரு புத்தகத்தில் இருநூத்தி பதினாலாவது பக்கத்தில் மூன்றாவது பேராகிராஃபில் நாலாவது வரியில் அஞ்சாவது வார்த்தை என்ன என்று கேட்டாலும் சொல்லக்கூடிய அளவுக்கு நினைவாற்றலை இந்த பயிற்சி கொடுக்கும். விடாமல் நீங்கள் தொடர்ந்து இதை பண்ணிகிட்டே இருக்க இருக்க தான் இந்த வல்லமையை மாணவர்கள் பெறுவீர்கள். ஈவன் ஆசிரியர்களும் ப்ரொஃபஸர்களும் இந்த பயிற்சியை மேற்கொள்ளுங்க. மற்றவர்கள் வீட்டில் எந்த பொருளை எந்த இடத்துல வச்சேன்னு மறந்துட்டீங்களா, நீங்களும் இதை செய்யுங்க. நினைவாற்றலோடு உங்களுக்கு இதய துடிப்பும் சீராகி அந்த மந்திரத்தை சொல்ல சொல்ல மூளை, ஹிருதயம், சிறுநீரகம் மூன்றும் பரிபூரணமாக குணமாகும். இதில் சித்தர்கள் என்ன சொல்றாங்கன்னா, தேகம் எனும் புரிதனிலே மும்மையம் முக்கியமாம். மூன்று மையம் எது? மூளை, ஹிருதயம், சிறுநீரகம். இந்த மூன்றும் பாதுகாப்பாக இருந்துச்சுன்னா எந்த பிரச்சனையும் வராது, எந்த நோயும் வராது. இதில் ஏதேனும் ஒரு பிரச்சனை வந்துட்டா எல்லாமே ஆடி போயிடும். அதனால் எப்பவுமே சாதாரணமாக அந்த மனநோய், நடுக்கம் இந்த மாதிரி இருக்கிறவங்க ஒரு கிராம்பை நாக்கு கடியில் வச்சுக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு வாதம் வராது, நடுக்கம் வராது, படபடப்பு வராது. மூளை, ஹிருதயம், சிறுநீரகம் மூன்றும் செவனே இயங்கும். இதை பிரம்ம முகூர்த்தத்தில் பண்ணுனா இன்னும் சிறப்பு. எந்த அரவமும் இல்லாமல், எந்த ஆரவாரமும் ஆர்ப்பாட்டமும் இல்லாமல் அமைதியான முறையில் இதை பண்ணிட்டோம்னா வாழ்க்கையில் எல்லா விதத்திலும் ஜெயிச்சிடலாங்க. நாம் ஒரு விஞ்ஞானி ஆகணும்னு நினச்சோம்னா நிச்சயம் விஞ்ஞானி, நாம் ஒரு கலெக்டர் ஆகணும்னு நினச்சோம்னா நிச்சயம் கலெக்டர். நாம் என்ன நினைக்கிறோமோ அந்த பிரம்ம முகூர்த்தம் அருவமான சித்தர்களினுடைய தொடர்பு நம்ம தேக கூட்டுக்குள்ளே வந்துடும். மனதோட இரண்டரை கலந்துரும், ஜீவனோட இரண்டரை கலந்துரும். இப்படி உடல் மனம் உயிர் முழுவதும் அருவமான சித்தர்களினுடைய தொடர்பு இருக்கிற போது நாம் என்ன நினைக்கிறோமோ அதுவாக மாறுவோம். ஒரு நாட்டை ஆள வேண்டும் என்கின்ற எண்ணம் உங்களுக்கு இருந்தால் அதை பண்ணிக்கிட்டே அந்த துறையில் செயல்பட்டு பாருங்க, நிச்சயம் ஒரு நாள் ஜெயிச்சு காட்டுவீங்க. எல்லோரும் இந்த பூமியில் பிறந்து அதில் வாழ்க்கையில் பல இன்னல் துன்பங்களை துயரங்களை எல்லாம் கடந்து தான் ஒரு நிலைக்கு வந்திருக்க முடியும். வெற்றியின் ரகசியம் உறக்கத்தில் இல்லை. அதிகாலை துயில் எழுங்கள், பிரம்ம முகூர்த்தத்தில் எல்லாம் பண்ணுங்க, வெற்றி மேலே வெற்றி கிடைக்கும். என்ன நினைக்கிறோமோ அதுவாக நாம் மாறுவோம். வாழ்த்துகள். வாழ்க, வளர்க, உயர்க.
முகவரி: ஸ்ரீ சத்யேந்தர் சித்தர் பீடம், சித்தர் மூலிகை ஆராய்ச்சி மையம், ஐநூற்றி அறுபத்தி ஏழு பார் ரெண்டு, ரெண்டி சுவாமிகள் சித்த மகா சமாதி, பெருமாள் சுவாமி மலை அடிவாரம், Anamalai, பொள்ளாச்சி, கோவை. தொடர்புக்கு தொலைபேசி எண் ஒன்பது மூன்று நான்கு நான்கு எட்டு மூன்று மூன்று ஒன்று ஐந்து ஏழு.